சரி, இப்ப விற்கிற எல்லாரும் ஒரு மாதிரி பேசுவாங்கல்ல.
கண்ணே பேசுறவங்க 1000 பேசுற தங்கம், நம்ம அதெல்லாம் யார் காது கொடுக்க, நாம கட்டணும். சும்மா போட்டு வச்சு நம்ம லோன் வாங்கி தான் வீடு கட்டணும். இந்த லோன் வேற கட்ட முடியல, பேங்க் லோன் அப்படியே இருக்குது. அதான் பார்த்தேன், சரி இந்த வீடு விலைக்கு விட்டுறலாம் அப்படின்ட்டு முடிவே பண்ணிட்டோம். நானே முடிவு பண்ணிட்டேன். அப்புறம் அப்பாட்டெல்லாம் சொன்னேன், பசங்கன்னு சொன்னேன், கண்ணு வித்து
தெற்க பார்த்த திசை, தெற்க பார்த்த திசையிலையும் உள்ளுக்குள்ளே போய் கிழக்க பார்த்த திசையிலையும் ஒரு கதவை வச்சுருக்குறோம்.
ஒரு நாளைக்கு முன்பு.
ஓய்,
ஓய்
எங்க ஆளக்கானா கீழே பார்த்த?
ஜாக்கெட் தைச்சிட்டு இருக்கிறேங்கண்ணே உட்காந்து.
ஒரு வழியா மிஷின் ஆன் பண்ணிட்டேன்.
சோப்பாடி மிஷின்ல உட்காரதே இல்லை கண்ணு, வருஷமே ஆயிடுச்சாடு இருக்குது. சரி நீ தான் உட்காந்து ஒரு சீலை ஓரடிச்சுட்டு ஒரு ஜாடி தைச்சு வெட்டி வச்சேன். சரின்னு உட்காந்து தைச்சிட்டு இருக்கிறேன்.
உனக்கு ஒரு ஜாக்கெட் தைக்க எவ்வளோ நேரம் ஆகும்?
எனக்கு அது கணக்குல வைக்க தெரியாதுக்குன்னு.
குத்துமைப்பா சொல்லு.
உட்காந்து அடிச்சா ஒரு மணி நேரத்தில் அடிச்சிடலாம்.
ஒரு மணி நேரம். ம்.
அடிச்சோம்னா உட்காந்து அடிச்சோம்னா புது சிலைக்கு 2 சிலைக்கு ஜாயிண்ட் எடுக்கலான்ட்டு ஜாயிண்ட் தான் எடுக்கலான்னு சிலையெல்லாம் எடுத்தேன்.
சரி
மடி என்ன நினச்சுனா தெரியல. சரி இப்போ மொல்ல எடுத்து வச்சுக்கலாம், நோம்பிக்கு அதையே ஒன்று கட்டிக்கலான்ட்டு வெட்டி வச்சு சாட்டி மட்டும் தைக்கலான்ட்டு சரின்னு இப்போ மேலே வந்து தைச்சிட்டு இருக்கிறேன்.
சரி, வா போய் ஜாக்கெட் வாங்கிட்டு வரதுன்னா வாங்கிட்டு வரலாம். வா போயிட்டு வரணும்னா போயிட்டு வரலாம்.
விஜயலட்சுமி கொடிக்கு போயிட்டு இருக்கிறேன்.
ம்
2 ஜாக்கெட் எடுத்து ஒரு 3 ஜாக்கெட் எடுத்துக்கிட்டேன்.
ம்.
ஒயர் அந்த கூடை போட்டு அப்படி சொல்லிருக்க, கைப்பிடிக்கு ஒயரே இல்லை. ஒரு கட்டு ஒயர் வாங்கிட்டு வரலாமான்னு ஐடியா.
சரி வா போலாம் வா.
போலாமா?
ஈரோடே போயிட்டு வந்துடலாம் பொண்ணா.
ஈரோடு இருக்கு.
முடிச்சிட்டியாம்மா? துணி தைச்சிட்டா?
பால் தேய்ச்சிருக்கணே, இந்த கையில மூட்டணும்.
ம்.
சார் மேல துணிக்காய் போட்டு திடீர்னு ஈரோடு பா, நீ ஈரோடு போகலான்னு சொன்னியா? சரி நாமளும் போனா எப்படியோன்னு வாங்கிட்டு வரலாம்ல அப்படின்னு.
நம்ம போய் நம்ம ஊர் ஆத்த காமிக்கலாம், தண்ணி எவ்வளவு போகுதுன்னு.
தண்ணி ஆத்துல ஓடுதாமா?
பயங்கரமா போகுது.
பார்க்கலாம். பயமா இருக்கு பாலத்து மேல போறதுன்னா. ஏதோ பால் உடஞ்சிருச்சுன்னா
அதெல்லாம் ஒண்ணும்
அப்படி உயிர் பாருதான் போயிட்டு போகுது. அதனால என்ன பண்றது, அதெல்லாம் ஒண்ணும் கிளம்பு.
வா போயிட்டு வரலாம் டக்குன்னு. எதுக்கு இந்த கையில்லாத பைய எடுத்துட்டு வர?
அதுதான் ஒயர் வாங்கணும். இந்த சிவப்பு கலர் ஒயர் வாங்கலாம். சரி ஒயர் அந்த கலர் இல்ல, மஞ்சள் கலர் தான் இருக்கு. அதான் சரி கூடிய தூக்கிட்டு போய் மேட்ச் பண்ணு.
கரெக்டா நீ இந்த லைன் வந்து கரெக்டா சென்டர்ல இருந்திருந்ததுன்னா பச்சை கலர் இதே போட்டிருந்தா நல்லா இருந்திருக்கும்.
ஆமா,
சவுப்பே போடுமா? சவுப்பு நல்லா இருக்கும்.
சிவப்பு தான் எடுப்பா இருக்கும். பச்சை கம்மியா தான் இருக்குது.
இதுக்கு என்ன கலர் கைப்பிடி போட்டா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க.
சிவப்பு நல்லா இருக்கும்,
சரிம்மா.
பச்சை 2 கோடு தான் இருக்குது. அதுக்கு 2 சீலைக்கு 2 ஜாக்கெட் எடுக்கலான்ட்டு எடுத்துட்டு போறேன். பார்ப்போம்.
ரெண்டு ஜாக்கெட் எடுத்து.
அன்னைக்கு அரிபாலம்மன் எடுத்ததா?
இது அரிபாலா எடுத்தது, இது சன்டெக்ஸ் எடுத்தது.
A few moments later.
நிறையா
என்ன ஜாலியா காத்து வாங்க உட்காந்துட்டே அடிக்குது ஆத்துல.
ஆமா. எங்க ஊர் ஆறு பாருங்க, தண்ணி செம்மையா ஓடிக்கிட்டு இருக்குது. சரி நல்லா இருக்குது உட்காந்துட்டு பூச்சி வேற பறக்குது நிறையா. நல்லா இருக்குது. எங்க ஊர் ஆறு தண்ணி திட்டு திட்டு திட்டுன்னு ஓடிக்கிட்டு இருக்குது. நிறைய வாட்டி காட்டியிருப்பாங்க. தெப்ப குளம் மாதிரி தண்ணி நின்றுதான் இருந்தது, நிறுத்தி வச்சிருந்தாங்க. இப்ப வந்து தண்ணி திறந்து விட்டக்காட்டியும் தண்ணி எல்லாம் ஓட்டமா ஓடிட்டு இருந்தே. எல்லாம் ஊருக்குள்ள போந்துச்சா மாதிரி தண்ணி தான் பயமா இருக்கு, ஓடுதா திட்டு திட்டுன்னு. சோ சாமி.
எப்பயுமே ஆடி மாசம் வந்தா ஆறு வந்து ஃபுல்லு ஓட்டமாயிரும்.
ஆமா தண்ணி ஓட்டம் தான்.
அங்க பாருங்க, வேற லெவல் அப்படியே கடல் மாதிரி இருக்குது பாருமா. வா, சூப்பரா இருக்கு. ஆனா என்ன பிரச்சனைனா ஊருக்குள்ள எல்லாம் தண்ணி போக ஆரம்பிச்சிரும் இங்க.
ஆமா, இன்னும் உள்ள போகல தண்ணி, இன்னும் அந்த அளவு நிறுத்தி வச்சா உள்ள பூந்துக்குன்னு நிறுத்தி வைக்கல, திறந்து விட்டக்காட்டியும் அணைக்கட்டு அங்கேயும் இருக்கிற ஒரு நம்ம பாத்துக்கோமா, அணை அந்த அணை திறந்து தான் இருக்காங்க.
ஆமா,
அதனால தான் தண்ணி இங்க நிக்க காலுங்க நடுக்குது. இருந்தாலும் பண்ணிக்கிறேன் கால்
ஆக்சுவலா இது புதுப்பாலம், புதுப்பாலங்கிறதுனாலதான் வந்து தண்ணி வந்து இவ்வளவு கீழே இருக்கு. இதுவே அந்தாண்ட பாலத்துக்கு போயிட்டோம்னா பக்கத்தாலேயே போவோம்.
தண்ணி மேல இருக்கும்.
ஏமா?
ஆமா, அது கீழ் பாலம் இல்ல, இது உயரமான பாலம். பூச்சி பறக்குது.
சரிம்மா.
வா,
பாத்தீங்கன்னா பார்க் மாதிரி ஆயிடுச்சு இந்த இடம். எல்லாம் வந்து எல்லாம் ஃபேமிலியோட உட்காந்து டைம் ஸ்பெண்ட் பண்றது கரெக்டா இருக்கும் டைம்.
எல்லாம் உட்காந்து வேடிக்கை பண்ணி ஜாலியா என்ஜாய் பண்றாங்க.
நல்லா காத்தோட்டமா இருக்குல்ல.
காத்து கண்ணு நல்லா இருக்குது. பூச்சி மாதிரி எப்படி வரும் மொயமொயன்னு
அதான் பூச்சி என்னன்னு தெரியல, பூச்சி சீசன் நிறைய. இறங்கிருவியாமா?
பாப்போம்.
விழுந்துராத நெல்லு, நான் சைடு போயிடுறேன் இல்லைனா.
பண்ணிட்டேன். இது சரியா இருக்கு. சரியாலும் சரியா இல்லை சோய்க்க
ஒரு கட்டு வாங்கினா வந்துட்டு இதுக்கு ரெண்டு கட்டு வாங்கிட்டு இருக்கு.
இப்படியே தான் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். சரி கைப்பிடி போட்டு ஒயர் மீதி இருக்கும். சரி இன்னும் ஒரு கட்டு வேணும்னா சேர்த்தி போடலாமான்னு ஒரு ஐடியா.
இப்படியே சொல்லி சொல்லியே நிறைய கூட போட்டேன்.
இப்படியே தான் போட்டுக்கிட்டே தான் இருக்கேன், நிறுத்தவே மாட்டேங்கிறேன் நானும். மஞ்சள் பார்க்கலாம்.
எந்த காம்பினேஷன்ல போட்டா நல்லா இருக்கும்னு கமெண்ட் பண்ணுங்க.
இல்ல சோப்பு மஞ்சள் நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கும், பிரைட்டா இருக்கும்.
என்ன சோப்பு மஞ்சள் போடவே இல்ல.
ஸோ இதுதான் வந்து நம்ம கூடைக்கு அடியில வைக்கிற இது குமிழ். இது வச்சோம்னா கீழே வந்து கூடை தேயாம இருக்கும். ஏமா
அதுக்கு தாங்க வாங்குறது, தேவையாது இருக்கிறது தான் வாங்குறது நம்ம.
20ங்களா? ஒரு ரெண்டு சேர்த்தியாச்சும் கொடுங்க. ஒரு ரெண்டு போடுங்க. என்ன ரெண்டு கூட தர மாட்டேங்கிறீங்க? பிளாஸ்டிக் தான் சொன்னாரு. கொட்டி போறது இல்லைங்களா?
பிளாஸ்டிக் தான், பிளாஸ்டிக் தான்.
அதான் பிளாஸ்டிக் தான் பரவாயில்ல.
எவ்வளவு இது?
120 ரூபா சொன்ன, 110 ரூபா.
110?
ஆ
சரி சீக்கிரம் வா, உனக்காக ரெண்டு பேர் அங்கே வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க.
வர வர
ம், பார்த்து பார்த்து பாருங்க.
இருக்கிறீங்களா? வரேங்க.
ரொம்ப நாள் உங்களை பார்க்கணும்னு ரொம்ப நாள் ஆசைங்கம்மா.
ஏ ஐயோ
நீலவேணி அம்மா நீலவேணி அம்மான்னு தான் நான் கூப்பிடுவேன்.
ஏ ஐயோ பரவாயில்லைங்க.
ஆமா, நீலவேணி அம்மா தான்.
நம்ம கடைங்களா அது?
இப்போ நம்ம வாங்க வந்த கடைக்கு பக்கத்தாலேயே தான் அந்த அக்காவும் கடை வச்சிருக்காங்க. ஃபுல்லாக ஃபேன்சி ஐட்டம் போல.
அம்மா கை பக்குவம்.
வேற எதுவும் அங்க இருக்க மாட்டோம்.
வீட்லயும் உங்களை வச்சு பேசிட்டே இருப்பேன்.
அதான் இதான். இப்ப இந்த இது சுதந்திர தினம் வரனாலங்க, அதனால போட்டு.
வாங்க. சொல்லுங்க.
சரி சரி சரி.
ஸோ வந்து ஃபேன்சி ஸ்டோர் ப்ளஸ் இந்த மாதிரி எல்லாமே வச்சிருக்காங்க.
ஆமா, ரொம்ப நாக்கு வரணும் வச்சுக்கோங்க, தண்ணி குடிச்சு போயிடலாம்.
என்னென்ன இங்கே வச்சிருக்கீங்க?
எல்லாமே
எல்லாமே. ஓ ஓகே ஓகே ஓகே. ஸ்கூல் ஐட்டம் எல்லாமே இருக்கு. ஸோ கடை எங்கன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எப்பயும் எண்ணெய் வாங்குவோம் பார்த்தீங்களா, அங்கிருந்து வந்தா வந்துடும்.
நீங்க வீடு பால் காய்ச்சினீங்களாம்மா, அட்ரஸ் தெரியல.
ஆமாம்மாங்க. ஆ
சரி கூப்பிடலனாலும் பரவாயில்ல, அம்மா வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு.
ஐயோ வந்திருக்க மாட்டீங்க.
அட்ரஸ் நம்பர் எதுவுமே நம்மளுக்கு தெரியல.
அச்சோ
சொன்னோம், நானும் அக்கா சொன்னோம், புது வீடு பால் காய்ச்சினதுக்கு நம்ம போயிடலாம், விசாரிச்சாச்சும்
பேசிக்கிட்டே இருப்போம்.
அத சரி இப்ப வாங்க, இப்ப பழைய வீட்டுக்கு வந்துட்டு வாங்க, இன்னும் பக்கமா தான் இருக்குது வாங்க.
போயிடலாம் அப்படின்னு. வரேங்க வரேங்க.
அந்த போலீஸ் ஸ்டேஷன் பள்ளி வீடு போலீஸ் ஸ்டேஷனு, அது நேர் உள்ளுக்குள்ள வந்தாவே நம்ம வீட்டுக்கு வந்துடலாம்.
ஆமா. ஓ சரி சரி சரி.
அக்னி மாரிகள்ட்ட வந்து அம்மா கைப்பக்கு வீடு எங்கேயும் காட்டு சொன்னாவே காட்டிடுறாங்க.
சரிங்கம்மா, சந்தோஷம். சொன்னவர்கிட்ட எப்பயாவது ஒரு நாளைக்கு அந்த அம்மாவை பார்ப்போம்.
எத்தனை 2-3 தடவை முயற்சி பக்கத்து கடையில வந்து வீடியோ போடுறீங்க, பார்த்துருக்கோம்.
அதாங்க.
ஆனா இவங்க பக்கத்து கடையில வந்துட்டாங்க.
ம் ஆமா வாங்க, இப்பயும் வந்தீங்க, இப்பயும் வந்து ஒயர் ரெண்டு கிட்ட வாங்கிட்டுங்க.
தம்பிய பார்த்துட்டு தான் வண்டி எடுக்கிறது நிறுத்திட்டேன்
சந்தேகம், நான்
அதான்
நானு.
பேரை மாத்தி வேற கூப்பிட்டேன் தம்பி.
ஐயோ இல்ல இல்ல,
அப்புறம் அக்காவை கூப்பிட்டு வாங்க, அந்த அம்மா நீலவேணி அம்மா வந்திருக்காங்க பார்க்கலாம் வாங்கன்னு.
ஐயோ பரவாயில்ல. நம்ம வீடியோ பாக்குறவங்க தான் கடை வச்சிருக்காங்க.
தீபனேஷ் வெளியே வர
ஃபேன்சி ஸ்டோரு, நம்ம புக் ஐட்டம், இந்த ஸ்கூல் படிக்கிறது ஐட்டம் எல்லாமே இருக்குது. இங்க பாருங்க, நம்ம இப்ப வந்து சுதந்திர தினம்னால கொடி ஐட்டம் எல்லாமே வச்சிருக்காங்க. என்ன வேணாலும் நம்ம மணிக்கு கொண்டு போய் என்ன வாங்குவோம், என்ன கிடைக்கும், எது போல பக்கத்துலயே இருக்குது.
ம்.
என்ன வேணாலும் ரொம்ப மலிவா தராங்க. வேணா வந்து பார்த்து வாங்கிக்காங்க.
எப்படிங்கண்ணா ஹோல்சேல் தானா இல்லை ரீட்டெயிலா?
ஹோல்சேல்
Wholesale. Okay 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 okay.
wholesale தான்.
உள்ள வாங்க,
எல்லாமே தாலி கயிறு எல்லாமே இருக்க மாட்டேங்குது, எல்லாமே வச்சிருக்காங்க.
உள்ள வாங்கம்மா.
கோதுமை செயின் தங்கத்துல கூட நம்ம வாங்கணும்னா இப்ப விற்கிறவங்களுக்கு இதெல்லாம் வாங்கினா என்ன ரேட்டு பாருங்க, அழகா இருக்குது.
சூப்பராக இருக்கு. ம்.
தோடு ஒரு நாள் சின்ன பிள்ளைல இந்த மாதிரி இந்த தோடு போட்டிருந்தேன். இப்ப அந்த தோடு இப்பதான் நான் பாக்குறேன்.
ஆ.
இல்ல அப்பளம் போடுங்க, டிசைன் டிசைனா போடுவேன்.
அம்மா இது இந்த இதுமா, இதெல்லாம் வந்து பசங்க போடுறதுமா, அது பசங்க போடுறதுமா அது.
தோடு தான் இல்ல கண்ணு, பசங்க இப்ப போடுறாங்களா?
ஆமா,
ஆமா,
ஃபர்ஸ்ட் நானே இப்படிதான் போடுவேன், கலர் கலரா வாங்கி போடுவேன்.
கொஞ்சம் நீங்க பாருங்க, இந்த மாதிரிதான் எங்க அம்மா இதெல்லாம் வந்து பிள்ளைங்க போடுறது.
ம் ம் நான் அப்பா பஸ் போடுறேங்கண்ணே. அப்ப பிள்ளைங்க போடுறது, இப்ப பசங்களா?
ஆமா,
மாறி காலம் மாறி போச்சு. பசங்க தோடு போடுறது எனக்கு என்ன தெரியும்? நான் அதான் நான் போட்டது நான் சொல்றேன்.
ஸ்டைலுக்காக போடுறது அதெல்லாம்.
அதான் எல்லா ஐட்டமே இருக்குது. இது வேணும் ஒவ்வொன்று இருக்குது பசங்க போடுறது கரெக்டு. இது மாதிரி ஒவ்வொன்று வச்சிருக்காங்க. எல்லா ஐட்டமே இருக்குது. வந்தோம்னா வேணும் வைக்கலாம்.
கீச்சைன்ல இருந்து எல்லாமே இருக்கு.
அதான் எல்லாமே இருக்குது. கிச்சன்லாம் பாருங்க, விதவிதமா இருக்குது.
இப்ப கிருஷ்ணர் ஜெயந்தி அடுத்த மாசம் வருது. கிருஷ்ணர் ஜெயந்தி அது எல்லாமே இருக்கு.
அதான்
ப்ராஜெக்ட்டுக்கெல்லாம் வந்து யூஸ் பண்றதுதான்.
ஆ இதெல்லாம் தேவை கண்ணு.
பேசாம உங்க ஸ்கூல் டீச்சரை கூட்டிட்டு வந்துரு. கூட்டிட்டு வந்தாங்க பாருங்க.
ஜீவிக்கெல்லாம் கவர்மெண்ட் எக்ஸாமுக்கு நிறைய தேவைப்படும்.
ஆமா ஆமா ஆமாங்கக்கா, நான் கூட்டிட்டு வரேங்க்கா ஒரு நாள்.
ஆமாமா, அவனுக்கு தேவைப்படும், பிள்ளைக்கு தேவைப்படும்.
ஒரு நாளைக்கு கூட்டு வாங்க.
கண்டிப்பா கண்டிப்பாங்கக்கா. ம் சரிங்கக்கா. சரி வரேங்க்கா.
வாங்க வாங்க, பக்கத்துல வந்தா நம்ம கடைக்கு வாங்க.
ம் சரிங்கக்கா. கண்டிப்பா கண்டிப்பாங்கக்கா.
வரேங்க, வரேன்.
The next day.
வணக்கம்.
காலை வணக்கம். இன்னைக்கு லேட் ஆகி போச்சு எனக்கு, செம்ம லேட் ஆகி போச்சு.
பூவா
பூ வேணும் எனக்கு, உதிரி பூ பொட்டணம் 15 ரூபா. நாங்கள் 2 பொட்டணம் வாங்கிட்டேன். அதை உடச்சி கொட்டி அப்படியே பாக்ஸில் போட்டு எடுத்து வைங்க அப்படின்னாரு. அதான் சரின்னு.
மேல அப்படியே டிஷ்யூ பேப்பர் வச்சிட்டீங்கன்னா அப்படியே வாடாம ஃபர்ஸ்டாக இருக்கும். வெளியே இருக்கு இன்னைக்கு.
இல்லைங்கன்னு வழியில வாங்கல. மாம்பழம் நீ கேட்டீங்க, இந்த மாம்பழம் நல்லா இருக்குன்னு சொல்லி அதனால வாங்கிட்டு வந்தேன். 50 ரூபா கிலோ, 40 ரூபா கண்ணு.
எவ்வளவு? ம்
இது வந்து 3 மாம்பழம் 1.5 கிலோ இருந்தது. அப்படியே 50 ரூபா, 60 ரூபாய்க்கு 50 ரூபாய்க்கு தந்தாங்க.
Okay okay. ம்
அது வந்து 2 கிலோ 50 ரூபா கிலோ. தக்காளி இப்போ ஊர்பட வச்சுக்கினேன்.
2 கிலோ 50?
கிலோ 30 ரூபா அப்படியே 2 கிலோ 55 ரூபா எடுக்கணும். 50 ரூபா தான் அப்படின்னு 50 ரூபா கொடுத்தேன். நல்லா இந்த ஒரே மாதிரி சூப்பராக இருக்கிற தக்காளி வந்து கிலோ 40 ரூபாயா.
அப்படியேங்கப்பா.
நான் ஒரு மாதிரியே இருந்து எனக்கு இதே போதுன்னு 2 கிலோ பொறுக்கிட்டு வந்தேன். போதும் எனக்கு இதே தக்காளி. கேட்டு 1/4 கிலோ 10 ரூபா கண்ணு. கேட்டு 10 ரூபா, இந்த முட்டைக்கோசு 10 ரூபா, தக்காளி 50 ரூபா. பால் மோர்லாம் இங்கே இல்லை. இங்கேருந்து மல்லிகை கிழங்கு 2 வாங்கிட்டு வந்தேன். இன்னைக்கு இவ்வளோ எனக்கு திடீர்னு மறுபடியும் மனசு மதிச்சு.
நான் சட்னி ஆட்ட போறியா?
சட்னி ஆட்டி நம்ம தலை பாரு பழுத்து போகுது.
ஆ
கொஞ்சம் கம்மி சட்னி ஆட்டிட்டா நல்லா தான் இருக்குது கொத்தமல்லி சட்னி.
சரி, ஆட்டிடுறேன். சூப்பராக இருக்கும்.
ஆமாம், ஏன் வேஸ்ட்டாக தூக்கி எறிகிறதுக்கு சட்னி ஆட்டிடலாம். இன்னும் 2 நாள் இருந்துன்னா அதெல்லாம் ரொம்ப பழுத்து போயிடும். இப்படி எதாவது வாங்கி வாங்கி ஒவ்வொரு கட்டு வாங்குற ஆசையாக வாங்கினா அப்படியே போட்டு வச்சா வீணாக போயிடுது. இப்போ வெங்காயம் வந்து சட்னி சின்ன வெங்காயம் தான் போட போகிறேன். இருந்தாலும் நேற்று பாருங்களேன், தீபனேஷ் எங்கேயோ ஃபோனில் என்ன 100 ரூபாய்க்கு வாங்கினா கிலோ 5 ரூபாயாம்மா.
ஜியோ மார்ட்டு. ம் ஜியோ மார்ட்டுன்னு ஒரு ஆப் இருக்கு.
டீமாட்லையா? ஆஹா,
அதுல வந்து நம்ம மினிமமா ஒரு 100 ரூபாய்க்கு ஆர்டர் போட்டாலே நம்ம 5 ரூபாய்க்கு வாங்கிக்கலாம்.
பரவாயில்ல சாமி, பரவாயில்லைங்க. 5 ரூபாயாம்மா. இதெல்லாம் கலந்தே இருந்தது, பெரிய காய் சின்ன காய் இதெல்லாமே இருந்தது. கிலோ 5 ரூபாயாம்மா. நிறைய கிடைக்காதா? 200 ரூபாய்க்கு வாங்கியிருக்கா, 2 கிலோ கிடச்சிது. சரி எனக்கு 1 கிலோ அவன் 1 கிலோ எடுத்துட்டு போனான். பரவாயில்ல கண்ணு வெங்காயம் அதுல இருந்து தான் அது, இது அதுல இருந்து தான்.
அதான் 5 ரூபாய்க்கு யார் தருவா?
சரி எனக்கு ஒரு என்னாச்சும் வேணா சொல்றேன் ஆர்டர்.
எதுவும் சொல்லு, ஆர்டர் போட்டு.
என்ன வாங்கணும்?
இந்த சோப்பாயில் இருக்குப்பா.
சோப்பாயில் அங்க இருக்காது, நாம வாங்குறது அங்க இருக்காது.
இருக்காது. இல்ல வேற சோப்பாயில் தான் கம்மி ரேட்ல.
இவ்வளவுதானா சமையலுக்கு?
நான் இன்னைக்கு கொஞ்சம் தான் சட்னி ஆட்ட போறேங்கண்ணே.
ஓகேம்மா.
நான் தக்காளி தான் கடையில நீ எடுத்து வச்சேன், வணக்கலான்ட்டு எடுத்து வச்சேன். பார்த்தேன் கொத்தமல்லி தழை வேற எல்லாம் பழுத்து போச்சு. சரி ஏன் வீணா தூக்கி போடுவானே, நம்ம இன்னும் 2 நாள் இருந்தா வீணா போயிடும். அதனால சரி தலையில பொரிச்சுட்டு அவரும் இன்னைக்கு நாமக்கல் கிளம்புறாரு. எப்பதாலும் நாமக்கல்லே தான் இருப்பா. அப்படி குடியாவே ஒரு வீடு பார்த்து அங்க அவரை அப்பா வீடு பார்த்து நாமக்கல் வச்சிட வேண்டியதுதான்.
இருக்கிற வீடே சும்மா இருக்கு,
சும்மா கிடக்குது வீடு. ஆமா அந்த வீடு பாருங்க, புது வீடு நான் காலி பண்ணிட்டு வந்து 7 மாசம் ஆயிடுச்சு. சும்மாவே கிடக்குது.
சரி, வாடகை.
சும்மா போட்டு வச்சு நம்ம லோன் வாங்கி தான் வீடு கட்டணும். இந்த லோன் வேற கட்ட முடியல, பேங்க் லோனு அப்படியே இருக்குது. சரி இந்த வீடையாச்சும் நம்ம வித்து கடனை கட்டிட்டா பசங்களாச்சும் நிம்மதியா இருக்கும்.
வட்டி மிச்சமாகும்.
வட்டி மீதி சொன்ன மாதிரி வட்டி மீதி.
ஆமா, மாசம் மாசம் கிட்டத்தட்ட 50,000 ரூபா வட்டி மட்டும் போகுது.
ஐயோ சாமி, இங்க 1 ரூபா 2 ரூபாய்க்கு மல்லிகை காய்கறியில ஒரு எண்ணெய் நான் வாங்கிட்டு வரேன். மாசம் 50,000 வட்டிக்கே போகுது. அதான் பார்த்தேன், சரி இந்த வீடு விலைக்கு விட்டுறலாம் அப்படின்ட்டு முடிவே பண்ணிட்டோம். நானே முடிவு பண்ணிட்டேன். அப்புறம் அப்பாட்டெல்லாம் சொன்னேன், பசங்கன்னு சொன்னேன், கண்ணு வித்து வட்டியாச்சும் நம்ம கடனை கட்டிடலாங்க, நீ ஏன் மாசம் 50,000 வட்டி போகுதுன்னு.
20 வருஷத்துக்கு கட்டணும்.
அப்பா
20 வருஷம், ஒரு மாசம் 2 மாசம், 20 வருஷம் எத்தனை நாள்?
20 வருஷமா?
ஆமா,
சோ சாமி, அதுக்குத்தான் அகலக்கால் ஃபர்ஸ்டே வைக்க கூடாது. நம்ம கையில முதல்ல வச்சுட்டு செய்யணுங்கிறது எங்க கேட்க மாட்டேன், என் பேச்ச கேட்கறதே இல்லை. அதனால அங்க வந்து இப்ப விலைக்கு விட்டாச்சு. உங்களுக்கு யாராச்சும் பெரிய இருந்ததுன்னா வந்து நீங்களும் பாருங்க. வீட்டுல சூப்பரா பார்த்து பார்த்து நல்லா வலுவா தான் நம்ம கட்டியிருக்கிறோம்.
பார்த்து பார்த்து கட்டியிருக்கேன்.
எல்லாம் வாசுப்படி தான் நம்ம கட்டியிருக்கிறோம். வேணா பெரியனா நீங்க வந்து பாருங்க. நாங்க விலைக்கு தான் விட்டுருக்குறோம். வந்து விலை எவ்வளோன்னு கேட்டு அப்பாட்ட வந்து விலை உங்களுக்கு பிடிச்சதுன்னா விலை பார்த்து விலை முடிச்சு நீங்க இருந்துக்காங்க. வீடு ராசியான வீடு, சூப்பரான வீடு, பார்த்து பார்த்து கனவா கட்டின வீடு. அது யாருக்கு உங்களுக்கு அமையுதான்னு பார்க்கலாம். யாருக்கு அமையுதான்னு வந்து பாருங்க, பிடிச்சா வாங்கிக்காங்க. இப்போ வந்து நம்ம புதினா கொத்தமல்லி சட்னி ஆட்டிக்குவோம். ஏன்னா வாய் வளருது, வீடு விற்கிறதுன்னு சொன்னதுமே இதாயிருச்சு எனக்கு. வீடு விற்கிறது அங்க விலைக்கு விட்டுட்டோம். உங்களுக்கு பிடிச்சா வந்து நீங்க பாருங்க.
ஸோ வீடோடைய டீட்டெயில் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா வந்து அம்மா கேப்புக்கும் இன்ஸ்டாகிராம் பேஜில் வந்து மெசேஜ் பண்ணுங்க. நான் ஃபுல் டீட்டெயில் எல்லாமே நான் உங்களுக்கு தரேன்.
சொல்லியிருக்கேனே.
நான் அப்பா நம்பருமே தரேன். நீங்கள் அப்பாட்ட பேசுனீங்கன்னா உங்களுக்கு ஃபுல் டீட்டெயில் கிடைச்சிரும். ஆக்சுவலாக வந்து வீடு இந்த மாதிரி சேல் பண்ணுறேன்னு சொன்னோடனே நிறைய புரோக்கர்ஸ் வந்து பார்த்தாங்க.
ஆமா.
நியர்லி புரோக்கர் கமிஷனே வந்து 1 லட்சம் 2 லட்சம் போகுது. புரோக்கருக்கு ஜஸ்ட் வந்து வீட்டை காமிச்சிட்டு போகிறதுக்கே 1 லட்சத்துலேருந்து 2 லட்சம் வாங்குறாங்க. ஸோ அதனால தான் நான் டேரெக்டாக நம்மக்கிட்டே இவ்வளோ பெரிய யூடியூப் சேனல் இருக்கு, இதை பார்த்துட்டு வேணுங்கிறவங்க டேரெக்டாகவே வாங்கிக்கலாம். நம்ம கிட்ட 2 லட்சம், அவங்க கிட்ட 2 லட்சம், சும்மா வந்து காமிச்சிட்டு போறதுக்கே 4 லட்சம் 5 லட்சம் சம்பாதிக்கிறாங்க.
ஓ சாமி.
ஸோ அதனால தான் வந்து அப்படி இன்கேஸ் நீங்க வீடு பார்த்துட்டு இருக்கீங்கன்னா பெரிய வீடா 2700 ஸ்கொயர் ஃபீட் லேண்ட் ஏரியா மட்டும் 2700, பில்டிங் ஏரியா வந்து நியர்லி 5000 பக்கம் இருக்கும். ஸோ நீங்க இன்ட்ரெஸ்டடா இருக்கீங்க, உங்க ஃபேமிலியில உங்க ஃப்ரெண்ட்ஸ்ல யாராச்சும் வந்து வாங்கணும்னு ஐடியால இருந்தாங்கன்னா கண்டிப்பா வந்து இந்த வீடியோ உங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. நான் எக்ஸாக்ட் லொக்கேஷன் வந்து நான் ஃபர்ஸ்ட் கமெண்ட்லயே டிஸ்கிரிப்ஷன்லேயே வீட்டோட எக்ஸாக்ட் லொக்கேஷன் நான் வைக்கிறேன். ஸோ நீங்க அங்கே வந்துட்டு கூட கால் பண்ணுங்க. நான் அப்பா நம்பர் வந்து நீங்க இன்ஸ்டாகிராம்ல வந்து மெசேஜ் பண்ணுங்க. ஏன்னா நான் ஜென்ரலா நம்பர் போட்டேன்னா நிறைய கால்ஸ் டிஸ்டர்ப் ஆகும். ஸோ அதனால தான் வீடு இன்ட்ரெஸ்டா இருக்கிறவங்க இன்ஸ்டாகிராம்ல வந்து மெசேஜ் பண்ணுங்க. ஸோ நான் அப்பா நம்பர் தரேன்.
நம்ம பக்கத்துல திருச்செங்கோடு, வெப்படை, இந்த பள்ளிப்பாளையம், ஈரோடு இந்த சைடு லொக்காலிட்டினா நீங்க ஸ்ட்ரெயிட்டாவே வந்து நம்ம வீட்டை பார்க்கலாம்.
பள்ளிப்பாளையத்துல இருந்து 3 கிலோமீட்டர்.
ஏன்னா பக்கம் தானே ஈக்கடூரு.
ஆமா, பிரைம் ஏரியா. நம்ம கட்டிக்கிறது வந்து பிரைம் ஏரியா. இந்தாண்ட இருந்து வந்தா பள்ளிப்பாளையத்துக்கு 3 கிலோமீட்டர், இந்தாண்ட இருந்து வந்தா வெப்படைக்கு 3 கிலோமீட்டரு, ஈரோட்டுக்கு மொத்தம் 8 கிலோமீட்டரு, வெப்படைக்கு சங்ககிரிக்கு 12 கிலோமீட்டரு.
செம்ம இது. ஆமா, அவ்வளவுதான்.
ரொம்ப பக்கம்.
ஏன் வீணா நம்ம வந்து தரகருக்கு காசு போவோம், உங்களுக்கும் போகக்கூடாது நமக்கும் போகக்கூடாது. நாம சேனல் வச்சிருக்கோம். நம்ம நீங்க பாக்குறீங்க, ஏகப்பட்ட பேர் நம்ம அன்பால் நீங்க பாக்குறீங்க. அதான் நிறைய பேத்துக்கு உங்களுக்கு இது யாருக்காச்சும் பிடிச்சிருந்தா நீங்க நேர்லயே வாங்க, அம்மாவிட்ட வந்து நீங்க நேர்ல பார்த்து நேர்லயே ஸ்ட்ரெயிட்டா நீங்க வேலை பேசி நீங்க வாங்கிக்கலாம். நான் இருந்தா என்ன, நீங்க இருந்தா, நம்ம பிள்ளைங்க இருந்தா என்ன, பேர பிள்ளைங்க தானே, எல்லாம் நம்ம வீடு. நீங்க வந்து ஸ்ட்ரெயிட்டா நீங்க நேர்ல பாருங்க.
ஆமா, இப்படி வீடு விற்கிறேன்னு சொல்றியே, 4 பேர் 4 விதமா பேச மாட்டாங்க, கண்டிப்பா பேசுவாங்க. ஓவரா வீடு புது வீடு புது வீடுன்னு இருந்தீங்க, இப்ப ஏன் இப்படி வந்துட்டீங்க அப்படின்னு.
அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது. நான் பாருங்க, நம்ம வீடு கால் போட்டு ஆரம்பிச்சோ பொண்ணு அமைஞ்சுது. புவனேஷ் கல்யாணம் பண்ணோம், உடனே தம்பிக்கு சின்னவனுக்கு பொண்ணு அமைஞ்சுது, அவனுக்கு கல்யாணம் பண்ணோம். அப்புறமேட்டு குழந்தை வந்தது. அப்படியே வரிசையா நமக்கு நல்ல இதுதான் நினைச்சது.
அதான் அது போட்ட உடனே அப்படியே லைனா நல்லது நடந்தது.
எல்லாம் வரிசையா யோகம் தான். யோகம் இல்லைன்னு யாருமே சொல்ல, வீடு அவ்வளவு யோகமான வீடு. எல்லாம் அவன் வேலை அப்படி அவனுக்கு சென்னையிலேயே அமைஞ்சு போச்சு. அவனும் பார்த்தான், சரி கோயம்புத்தூர் இந்த மாதிரி மாத்திட்டு வந்தா நம்ம வீட்டுல இருந்து ஒன்னா இருக்கலாம்னு தான் ஐடியா பண்ணி புவனேஷும் எவ்வளவு ஆசைப்பட்டான். அது கிடைக்கல. வீட்டுல இருந்து வேலை செய்ய பண்ணலாம் மாறி போச்சு, இப்பெல்லாம் ஆபீஸ் தான் சொல்லிட்டாங்க.
அதான் ஆக்சுவலா கட்டும் போது வந்து அந்த கொரோனா அப்போ ஒர்க் ஃப்ரம் ஹோம்லயே போயிட்டு இருந்ததுனால வீட்டுல இருந்தே செஞ்சிடலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியால இருந்து கட்டிட்டோம். ஆனா இப்ப வந்து ஆபீஸ் வந்தே ஆகணும் அப்படின்றதுனால ஒன்றும் பண்ண முடியல.
எனக்கும் வேலை வந்து இங்க பள்ளிப்படத்துலதான். போயிட்டு போயிட்டு என்னால வரவே முடியல. பையன்தான் சரி நீயாச்சும் இருமானா, நானும் இருந்து பார்த்தேன். ஒரு ஆள் எனக்குன்னு தனியா ஒரு ஆள் வேணுமா இருக்கு. காத்தால கொண்டு விடணும், மத்தியானம் கூட்டிட்டு போகணும், அந்த டைமுக்கு வரணும், அடிச்சுக்கா பிடிச்சிக்கா ரோட்ல வர்றது எனக்கு பயமா இருந்தது, ரொம்ப பயமா இருந்தது. பார்த்தேன் இதுல நமக்கு செட் ஆகாது, நம்ம வேலை இல்லைன்னா நான் வந்திருக்கவே மாட்டேன். அழகா ராணியோட இந்த வீட்டுல மகாராணியா இருந்திருப்பேன். வேலை சூழ்நிலை காரணமா தான் இங்க வந்தேன். அதனால வந்து யோகம் இல்ல, 4 பேர் 4 இது பேசணும்னு நினைக்காதீங்க. வீடு சூப்பரா யோகமான வீடு, நீங்க வந்து பாருங்க. அதிர்ஷ்டம் தான் நம்ம கிடைக்கும். அந்த வீட்டுல போய் நமக்கு அதிர்ஷ்டம் தான் கிடைச்சது. ஒரு அழகான ஒரு பேட்டி கிடைச்சிருக்க எனக்கு, லட்டு மாதிரி.
அடுத்து ஒரு இல்ல இன்னொரு லட்டு மாதிரி கடவுள் வேண்டி இருக்கேன், இன்னொரு லட்டு மாதிரி எனக்கு கிடைக்கணும். பையனா பொண்ணா எதுனாலும் ஓகே எனக்கு.
பக்கத்தாலேயே தான் இருக்கேன். நீங்க எப்ப வந்து கூப்பிட்டீங்கனாலும் 24x7 நான் வீட்டை காமிக்க தயாரா இருக்கேன்.
ஆமா தம்பி அங்க பக்கத்துல தான் தெற்கு பக்கத்துல தான் இருக்கா. அப்படி நீ தம்பிக்கு கால் பண்ணீங்கன்னா பையன் சாவி இருக்குது, திறந்து காட்டுவான், நீங்க பாருங்க.
பேசாம நானே ஒரு புரோக்கர் ஆயிடலான்னு இருக்கேன். லேண்ட் புரோக்கர் என்கிட்டயே 4-5 பேர் கேட்டாங்க, இந்த மாதிரி எங்க வீடு இருக்கு சேல் பண்ணி தரீங்களா, லேண்ட் இருக்கு சேல் பண்ணி தரீங்களா அப்படின்னு கேட்டாங்க.
பாத்தியா?
எனக்கு அப்பெல்லாம் வந்து அந்த புரோக்கரோடைய ப்ராசஸ் அதெல்லாம் எதுவுமே எனக்கு தெரியாது. ஆனா இப்ப எனக்கு தோணுது, பேசாம நான் ஃபர்ஸ்ட் வீடே நம்ம வீடு தான், இதை வித்துட்டு நான் ஒரு லேண்ட் புரோக்கர் ஆயிடலான் இருக்கேன்.
அதுல இருந்து ஆரம்பிச்சிருக்கா, நம்ம வீட்டுல இருந்து ஸ்டார்ட் பண்ணிக்கா.
ஆமா கரெக்ட், நம்ம வீடு தான் ரிஸ்க் இல்லாத வீடு. போயிட்டு இருக்கு. சமையல் ஆரம்பிப்போம்.
சரி ஆரம்பிச்சிடலாங்க. சட்னிக்கு ரெடி பண்ணிட்டேன். கொஞ்சம் இஞ்சி கழுவி கட் பண்ணிக்கலாம். நம்ம பேச்சு தானே விரும்புறாங்க, பேசவே மாட்டேங்கிறீங்க பேசவே மாட்டேங்கிறீங்கன்னு.
பழைய வீடியோ எல்லாம் நேற்று போட்டு பார்த்துட்டு இருந்தேம்மா. அந்த பழைய லேப்டாப்பை சரி பண்ணால அதுல பழைய வீடியோ எல்லாம் போட்டு பார்த்து அவ்வளோ காமெடியா இருக்கு.
எவ்வளவு காமெடி எவ்வளவு சூப்பரா தெரியுமா? பழைய வீடியோ பார்த்தோம்னா இந்த வீடியோ டம்மி தான்.
புதுசு புதுசா செஞ்சிருக்கோம். இப்ப புதுசா எதுவுமே செய்ய மாட்டேங்கிறோம். என்னென்ன தெரியுமா பார்த்தோம்?
அதுவே நான்
பூஸ்ட் செஞ்சதை பார்த்தோம். பூஸ்ட் செஞ்ச ஞாபகம் இருக்கா?
நினப்பு இருக்குது.
ஹார்லிக்ஸ் செஞ்ச ஞாபகம் இருக்கா?
ஞாபகம் இருக்குது.
வீட்லயே கொசு மருந்து தயார் பண்ண ஞாபகம் இருக்கா? மேட்டு செஞ்சது. அது மாதிரி இந்த மாதிரி வித்தியாச வித்தியாசமா செய்யறோம். ஓகேவா?
ஓகே.
இந்த வீட்டுலதான் புதுசு வித்தியாச வித்தியாசமா செஞ்சோம். இதே வீட்டுக்கு வந்தாச்சு, அப்படியே அதே மாதிரியே செய்யறோம். இப்ப அந்த வீடு வந்து புது வீடு, நம்ம புது வீடு வந்து எவ்வளவு ஸ்கொயர் ஃபீட்டு, என்ன வாஸ்து, எந்த திசை, அதை அப்படியே தெளிவா சொல்லுவா.
வீடு வந்துங்க மொத்தம் 2700 சதுரடி.
Land area. ம்
2700 சதுரடியில் 2500ல் வீடு கட்டிக்கிறோம்.
ம்
சுற்றி காம்பவுண்டு போட்டு அதில் மீதி இடம் போயிடுது. எல்லாமே தெற்க பார்த்த திசை, தெற்க பார்த்த திசையிலையும் உள்ளுக்குள்ளே போய் கிழக்க பார்த்த திசையிலையும் ஒரு கதவை வச்சுருக்குறோம். கிழக்கையும் யூஸ் பண்ணிக்கலாம், தெற்கையும் யூஸ் பண்ணிக்கலாம். கீழே வந்து கார் பார்க்கிங்கு. அது இல்லாமல் உள்ளே போனோம்னாக்கா 2 பெட்ரூமு, பெரிய பெட்ரூம் ஒன்று, சுமாரான பெட்ரூம் ஒன்று.
ஆமா, மொத்தம் 4 பெட்ரூம் இருக்கு.
இல்லை மொத்தம் கீழே 2 பெட்ரூமு, ஹாலு, ஸ்டோர் ரூமு, சாமி ரூமு, கிச்சனு, டைனிங் ஹாலு எல்லாம் இருக்குது. உள்ளேயே படி வச்சுருக்குறோம். உள்படி போகும்போது மேலே வந்து கீழே எப்படி 2 பெட்ரூம் இருக்கோ அதே மாதிரி பெட்ரூமு, ஹாலு, தேட்டர் ரூம் ஒன்று. பின்னாடி வந்து உங்களுக்கு வந்து ஷெல்ட்டு ஒன்று போட்டிருக்கிறோம். துணி துவைக்கிறதுக்கு கல் போட்டிருக்கிறோம். மிஷின்லையும் இது பண்ணிக்கலாம். அதுக்கு முன்னாடி வந்து பால்கனி இருக்குது. நல்ல வசதியோடு இருக்குது. மேலே மொட்டை மாடிக்கு போகிறதுக்கு படியெல்லாம் வச்சுருக்குறோம். நல்ல அமைப்பான வீடு. வாஸ்து 100க்கு 120% வாஸ்துல வச்சுருக்குறோம். தண்ணி வசதி பிரச்சனை இல்லை. 500 அடி போர் போட்டிருக்கிறோம். கீழே நிலத்தொட்டி இருக்குது. நிலத்தொட்டியில் டேங்க் கீழே இருக்குது. கரண்ட்டு வந்து 3 பேஸ் கரண்ட்டு. 500 அடி போர் போட்டிருக்கிறோம். 450 அடிக்கு மோட்டர் இறக்கிருக்கிறோம். தண்ணி பிரச்சனை 24 மணி நீங்கள் மோட்டர் போட்டாலும் தண்ணி வந்துக்கிட்டே இருக்கும்.
வேற வீட்டுல தண்ணி
அது எந்த வரல. வெளியே அவுட்டரில் போயிட்டு வந்து நாம் ஏதாவது நல்லது கெட்டதுக்கு போயிட்டு வந்தோம்னாக்கா குளிச்சுக்கிட்டு உள்ளே போகணும்னு கணக்கு இருக்குது. அதனால் வெளியே ஒரு பாத்ரூமு குளிக்கிறதுக்கான வசதியோடு வச்சுருக்கிறோம்.
பெரிய கேட் இருக்கு வீட்டுக்கு. பெரிய கேட்டு வச்சிருக்கோம்.
கேட்டு அந்த கார் பார்க்கிங் உண்டான கேட்டு, கார் பார்க்கிங் உண்டான கேட்டு நான் வீடியோவும் அனுப்புகிறேன், வீட்டினுடைய முகப்பு தோட்டத்தையும் அனுப்புகிறேன், பாருங்கள்.
80,000 ரூபா.
முன்னாடி வந்து நம்ம தோட்டம்லாம் போடுற அளவுக்கு இடம் இருக்குது, காலி இடம் கொஞ்சம் வச்சுருக்கோம். செடியெல்லாம் போடுறதுக்குன்னா நம்ம தொட்டி மாதிரி கட்டி வச்சுருக்கோம்.
அந்த முன்னாடி போற தார் ரோடு எவ்வளோ அடிப்போம்?
தார் ரோடு வந்து 16 அடி, 16 அடி தார் ரோடு.
16 அடி தார் ரோடு, லாரியே போகலாம்.
லாரியே போகலாம், காரு நம்ம ரோட்லேயே அங்கேயே ரோட்டு மேலேயே கூட நிறுத்திக்கலாம். அந்த பக்கம் போக்குவரத்து வந்து அதிகமாக நம்மளுக்கு இடைஞ்சல் கொடுக்குற அளவுக்குலாம் இல்லை. டூ வீலரு காரு போடுறது
பிரைம் ஏரியாங்கிறதுனால அந்த அளவுக்கு டிஸ்டர்ப் இருக்காது.
ஆமாம், டிஸ்டர்ப் இருக்காது. அது வந்து இப்போ கொஞ்சம் தூரத்தில் மெயின் ரோடு நேராக நம்மளுக்கு சங்ககிரி சேலம் ரோடு போகிறதுக்கு அமைப்பாக இருக்குது. யார் வேணால் வந்து பாருங்க.
ஆர்என் மஹால்னு உங்களுக்கு அப்படி டவுட் இருந்ததுன்னா ஆர்என் மஹால்னு கூகுள்ல சர்ச் பண்ணுங்க.
வெப்படைக்கு பள்ளிப்பாளையத்துலேருந்து வெப்படை போகிற ரோட்டில் ஈக்காட்டு ஒரு ஊர், அங்கே வந்து ஆரன் மகால்னு ரோட்டு மேலேயே இருக்கும்.
ஆமா.
அதுக்கு நேர் ஏற்றாப்படி ஒரு 1/4 கிலோமீட்டர் வந்தீங்கன்னா ஒரு விநாயகர் கோயில் இருக்கும். அந்த விநாயகர் கோயிலிருந்து பார்த்தீங்கன்னாவே வாழ்க வளமுடன் ஒரு பங்களா இருக்கும். நீங்கள் எப்போ வேணால் ஃபோன் பண்ணிவிட்டு கூப்பிடுங்க, நாங்கள் வந்து வீட்டை திறந்து காமிக்கிறோம், பாருங்கள்.
ஓகே. சரிப்பா.
அதனுடைய விலையை வந்து நம்ம நேரில் பேசிக்கலாம்.
ஓகே, இங்க சமையலை முடிச்சிடுற.
ஆமா, அப்புறம் என் வேலைக்கு நான் போகணும்ல.
சரி சார், டக்கு ஈஸி ஆல்ரெடி பண்ணியாச்சு இல்ல, அப்படியே வாயிலேயே சொல்லு பார்க்கலாம்.
இதாங்கண்ணே, சின்ன வெங்காயம் ஒரு 100 கிராம் கட் பண்ணுங்கண்ணே. சின்ன வெங்காயம், பூண்டு ஒரு கட்டி, தேங்காய் ஒரு 2 பீஸ் தேங்காய், சீர மிளகு ஒரு ஸ்பூனு, வரமிளகா காரத்துக்கு 4 வரமிளகா போட்டேன், இஞ்சி துண்டு இஞ்சி, இவ்வளவுதான். எண்ணெய் ஊற்றி நல்லா வணக்கிட்டேன். இப்போ கொத்தமல்லி தழை போட்டு ஒரு பேட்டு பேட்டி எடுத்து வச்சுட்டு 4 தக்காளி போட்டு வணக்கி விட்டு ஆட்டினா கொத்தமல்லி சட்னி சூப்பராக இருக்கும். நான் ஒரு வாட்டி உங்கள்கிட்ட அன்னைக்கு ஆட்டி காட்டினேன், செம்மையா இருந்தது. அன்னைக்கு வந்து இன்னும் நல்லா இருக்கும்.
ஆட்டாங்கல்லாட்டினா பயங்கரமா இருக்கும்.
ஆட்டங்கள்ல அடியில எல்லாம் குச்சி போட்டு இந்த பாதாளிக்க மரம் வெட்டணும்ல, அந்த குச்சியை வெட்டி போடுறது காஞ்சு விறகா இருக்குது. ஆட்டுறதுக்கு வேற வசதி பத்தல. எனக்கு மிக்சியில் ஆட்டுறதோட உரல் ஆட்டினாலே ரொம்ப ரொம்ப எனக்கு பிடிக்கும். ஓகே, இது வணங்கிடுச்சு. இந்த கொத்தமல்லி தழை போட்டு ஒரு பேட் பண்ணு, கொத்தமல்லி தழை போட்டு
யாரு என்ன பேசுவாங்கன்னு நாம நினைக்கக்கூடாதுமா. நம்ம மனசுக்கு நாம நல்லவங்களா இருந்தா போதும்.
நமக்கு இது ஓகே கண்ணு.
எப்படியும் நம்மளை பத்தி பேசுறவங்க பேசிக்கிட்டு தான் இருப்பாங்க.
நம்மள பேசுறவங்க பேசிட்டு தான் இருப்பாங்க, நம்ம உயிரா நினைக்கிறவங்க உயிரா நினைச்சிட்டு தான் இருக்காங்க.
நாம ஆமா, இப்ப நாம இந்த வீடியோ போட்டதுக்கே பாரு, நம்ம சப்ஸ்கிரைபர் எத்தனை பேர் ஃபோன் பண்ணி கேட்பாங்க பாரு.
கேட்பாங்க தெரியுமா, எதுக்குமா விற்கிறீங்க? ஃபர்ஸ்ட் போன் பாரு எனக்கு வந்துரும் பாரு, 3, 3.5 கிலோ எனக்கு போன் வந்துரும்.
வீடியோ, ஆமா, வீடியோ போட்ட உடனே ஃபோன் வந்துடும்.
உடனே போன் வந்துரும், எதுக்குமா விற்கிறீங்க அப்படின்னு. விற்கிறோம்னா என்ன பண்ணுது, நம்ம நேரம் காலம் சூழ்நிலை, நாம நினைச்சு கட்டினது ஒரு நினப்பு, நம்ம நினைக்கிறது ஒண்ணு, நமக்கு நடக்கிறது ஒண்ணு. அதனால வந்து ஒண்ணு சொல்றதுக்கு வழியில. அதனால சரி வித்து கடனை கட்ட பசங்க கொஞ்சம் நிம்மதியா 2 பேர் இருந்துருவாங்க. பசங்க இதெல்லாம் கடனை சுமக்க கூடாது. எனக்கு உண்டான ஆசை அதுதான், பிள்ளைங்க நல்லா இருக்கட்டும் 2 பேருமே.
அதான் எனக்கு இந்த வீடு போதும். அதை வித்தோம்னா கடனை கட்டி இருக்கிற காசை வச்சு ரெண்டு பேர்த்துக்கு ஆளுக்கு ஒரு இடமா வீடோ ஏதோ ஒன்று கிடைச்சதுன்னா பழசு ஒன்று வாங்கி கொடுத்து ரெண்டு பேர்த்தையும் உட்கார வச்சுட்டுனா என் கடமை முடிஞ்சது. கடவுளே ஈஸ்வரா அங்காள பரமேஸ்வரன் எனக்கு தான் நடக்கணும். அதுதான் என்னுடைய ஆசையா இருக்குது. வேற எந்த நினைப்புமே எனக்கு இல்லை. நான் தக்காளி வாங்கிக்கலாங்க, எனக்கு நாலு தக்காளி போட்டுக்கலாம்.
சொல்லுமா. ஓகே,
இப்பயுமே பாருங்களேன், நான் யார் பிள்ளைங்கள யாருமே தொந்தரவு பண்ணல, உங்களுக்கே தெரியும். நான் வேலைக்கு போறேன், சம்பாதிக்கிறேன், சாப்பிடுறேன். பிள்ளைங்களுக்கு நான் வீடியோ எடுத்து பிள்ளைங்களுக்கு நான் வர 10-5 கடனை தான் கட்டுறேன். அதை வச்சு நான் வந்து சொகுசா தின்னு சொகுசா வாழவே இல்லை. தக்காளி 5 ரூபா 10 ரூபாய்க்கு எங்கடா நம்ம விலை கம்மியா கிடைக்கும், காய் எங்கடா கம்மியா கிடைக்கும்னா நான் தேடி தேடி பிடிச்சி வாங்கி நான் சமைச்சு நானும் அப்பாவும் சாப்பிட்டுட்டு நாங்க பாட்டுக்கு இருக்கிறோம். பிள்ளைங்களுக்கு அப்பவும் நான் தொந்தரவு கொடுக்க மாட்டேன். தக்காளி அரி தக்காளி அதே நம்ம சுவாகத்தையே பேசிட்டு இருக்கிறோம். நம்ம ஊர்ல ஆடி 18 கண்ணூர் மாரியம்மன் பண்டிகை செமையா இருக்கும். நம்ம வீட்டு பக்கத்துல காளியம்மன் பண்டிகை வருது. நம்ம ஊருக்கு ஆடி 18க்கு வாங்க, எல்லாம் சாமி ஜாலியா நோம்பி கொண்டாடிட்டு கறி சாப்பாடு சாப்பிட்டு நீங்க எல்லாம் கிளம்பலாம். வாங்க, எல்லாரும் நம்ம வீட்டுக்கு நோம்பிக்கு வரீங்க. நல்லா வணக்கிட்டேங்க. இதுல கொஞ்சோண்டு உப்பு போட்டு நல்லா வணக்கி, உப்பு போட்டாவே நல்லா நல்லா வணங்கிருது.
வந்துடும்.
ஆட்டுங்க, அரைச்சி சட்னி ஆட்டிடுவோம். நேற்று ஒயிர் வேணும்ல, ஒரு கைப்பிடி போட்டேன், நைட்டே போட்டேன்.
ஆமா, அதுக்குள்ள பட்டியா?
குமுளும் போட்டேங்கண்ணே.
எது ரெண்டு கூடைக்கு போட்டியா?
இல்ல இல்ல இது ஃபர்ஸ்டே போட்டேன். இந்த குமுள் நேற்று வாங்கினோம்ல, பாரு போட்டேன் பாரு, அழகா இருக்குது, தேஞ்சு போவது.
ஆ, இது போட்டதுக்கு அப்புறம் தான் நல்லா இருக்கு. ம்.
இப்படி வச்சோம்னா சூப்பரா இருக்கும்.
சரி, இப்ப கைப்பிடி போட்டது கைமா எப்படி சூப்பரா மேட்ச் ஆயிருச்சு.
இங்க பாருங்கண்ணே, கண்ணு மஞ்சளே போட்டேங்கண்ணே. மஞ்சளை ஏன்னா ஆமா இல்ல சிவப்பு இதுல இருக்குது கண்ணே.
இதாம்மா நல்லா இருக்கு, இதுதான் நல்லா இருக்கு. ம்,
பார்த்தேன், இதுக்கு ஏன் சிவப்பே கைப்பிடி போடுவானு அப்படின்ட்டு மஞ்சள் வயிறு இருந்தது. மேல் சுத்துக்கு நான் வெட்டி தான் வச்சிருந்துருப்பான் இருக்குது. சரின்னு உள்ள செகப்பு வயிறு உள்ள அடிக்கி கொடுத்து மேல மஞ்சள் போட்டேன். நல்லா இருக்குதா இல்லையா?
சூப்பரா இருக்கு.
நல்லா இருக்குல்ல?
கரெக்டா இருக்கு. ஒரு மல்லிகை கடைக்கு காய்கறி கடைக்கு போயிட்டு வரது கரெக்டா இருக்கும்.
அதுக்குதான் சூப்பரா இருக்கு.
ம். நம்ம பிளாஸ்டிக் பயன்படுத்தக்கூடாது பயன்படுத்தக்கூடாதுங்கிறாங்கல்ல, அதுக்கு இந்த மாதிரி வாங்கிட்டா போதும்.
இங்க பாரு,
இதுவும் பிளாஸ்டிக் தான், ஆனா இது வந்து நம்ம பல வருஷம் யூஸ் பண்ணிக்கலாம்.
இது நம்ம தூக்கி எறிய மாட்டோம்ல, இது அப்படியே இருக்கும்.
ம்.
எப்ப புவனேஷ் வயிற்றுல இருக்கும் போது ஒரு கூடை போட்டேன், அது இன்னமும் வச்சிருக்கிறேன்.
ம்.
அது ஸ்கூலுக்கு வச்சுக்கிட்டேன் முட்டை எடுக்கிறதுக்கோசரம்.
Okay okay ma'am.
ஸ்கூலுக்கு முட்டை போய் நம்ம வேற பக்கம் தான் வேற இறங்குவோம், அங்க போய் வாங்கிட்டு வரதுக்கோசரம். அது 2 கட்டு கூட தான், அந்த கூட ஸ்கூலுக்கு வச்சுட்டேன். அது இன்னும் பாருங்களேன், புவனேஷ்கே குழந்தை இருந்துருச்சு. புவனேஷ் வயிற்றுல இருக்கும்போது, புவனேஷ் எனக்கு கல்யாணம் புவனேஷ் வயிற்றுல இருந்தாங்க நான் அந்த கூட போடும்போது நான் எனக்கு
கிட்டத்தட்ட எத்தனை 30 வருஷம் ஆயிடுச்சு. 30 வருஷம் 31 வருஷம் ஆயிடுச்சு, இன்னும் இருக்கு.
இது மாதிரி நல்லா இருக்கான்னு சொல்லுங்க எப்படி இருக்குதுன்னு.
சரி, இப்ப இந்த கூட விற்கிற மாதிரி இருந்தா என்ன ரேட்டு கொடுப்ப?
இதாக்கண்ணே 2 கட்டுக்கு மேல கொஞ்சம் தான் கம்மி. இது 2 கட்டுனே வச்சுக்கோங்களேன். 2 கட்டு எப்பயுமே நம்ம வாங்கினோம்னா இந்த லெவல் இருக்காது கண்ணே, லூஸா தான் போடுவாங்க.
ம்.
நான் வித்தனா 300 ரூபாய்க்கு வைப்பேங்கண்ணே.
ஆக்சுவலா இது அமேசான்ல இன்னும் விலை அதிகமா இருக்கும்.
அது இருக்கும், நாமளும் அவ்வளோ ஆசைப்படக்கூடாது.
ம். குவாலிட்டி நல்லா இருக்கும். எங்க அம்மாக்கு ஒரு வந்து டைட்டா இருக்கும்.
குவாலிட்டி நான் போடுற இது நல்லா போடுவேன்.
புவனேஷ் தான் கூட இல்லையாம்மா ஒயர் கூட.
ம்
பாப்பாவுக்கு ஒரு கட்டு கூட ஒன்று போட்டு கொடுத்தேன். புவனேஷ் அம்மா கடைக்கெல்லாம் பார்த்து கூட இல்லைம்மா, சரி நீ வச்சுக்க சாமி அப்படின்ட்டு நேற்று கும்முள் வாங்கிட்டு வந்து கும்முள் வச்சுட்டேன். சரி சின்ன கூட கடைக்கு போனா டக்குன்னு எடுத்துட்டு போவான், இதே அவனுக்கே கொடுத்து விடுறேன்.
ஓகே. ம் எனக்கெல்லாம் இருக்கு இருக்கு கூட ஒன்னே போதும்.
உனக்கு வேணா அடுத்தது போடுறேன். தீபனேஷ்க்கு ஒரு கூட கொடுத்துட்டேன். இன்னொரு 1.5 கட்டில கொடுத்தேன், அவன் வேண்டான்னு கொடுத்துட்டான் திருப்பி இருக்குதுன்னு.
சப்ஸ்கிரைபர் கேட்பாங்க பாரு, எனக்கும் ஒண்ணு செஞ்சு கொடுங்கம்மா, எனக்கும் ஒண்ணு செஞ்சு கொடுங்கம்மாம்பாங்க.
இது வேறு, இது வந்து போன வருஷம் லீவ்ல போட்டேன். 15 நாள் லீவ் விட்டாங்கல்ல, அப்ப போட்டது.
ம்
கடைக்கு போற மாதிரி இது டிஃபனுக்கு இது அழகா வச்சு.
நல்லா கோயிலுக்கு கொண்டு போறது கரெக்டா இருக்கும்.
இந்த தீபனேஷ் தான் கொடுத்தேன். அவங்க வீட்டுல தான் வச்சிருந்து கொண்டு அங்க நான் யூஸே பண்றதில்லம்மா, இங்கேயே இருக்கட்டும் மாட்டி கொண்டு இங்கேயே வச்சுட்டான். ஏதோ காய்கறி இது வாங்கினா எடுத்து போட்டுட்டு போவான்.
இங்க இருந்து அங்க கொண்டு போறதுக்கும் அங்க இருந்து இங்க கொண்டு வரதுக்கும் யூஸ் பண்ணுவோம்.
அதுக்கு கூட நிறைய போடுவேன். நேற்று கூட 2 கட்டு வாங்கியிருந்தேன். போடணும், மஞ்சள் சோப்பு கலந்து போடுவேன். கொஞ்சோண்டு புளி போட்டிருக்கிறேன், ஏன்னா சாப்பாடுக்கோசரம் புளி வேணும்.
ஓகேம்மா.
4 வரமிளகா இருக்குது, இது போட்டு இப்படி அரைச்சிக்கோ.
இது லைட்டா மஞ்சதுக்கு அப்புறம் தக்காளி பண்ணாங்கம்மா.
தக்காளி போட்டுக்கணும் சாமி, அவ்வளோதான். மிளகா கரெக்டாக இருக்கும், ஏன்னா 4 மிளகா தான் போட்டேன் குட்டி குட்டியா, அதான் காரம் சரியா இருக்கும். நான் இதில் வந்து நான் பருப்பு கிருப்பு எதுவுமே சேர்த்தலை, சும்மா அப்படியே ஆட்ட போகிறேன். சட்னி தயாரிக்கணே,
வா, பார்க்கவே நல்லா கலர்ஃபுல்லா இருக்கு.
சட்னி ஆட்டி வச்சு ரெடி. நேற்று வச்ச ரசம் இருக்குது போதும். மோர் வாங்கிட்டு வந்து வச்சிருக்கிறேன். இன்னைக்கு இவ்வளோதான் நம்ம வீட்டில் சமையல். இவ்வளோ வேலையை முடிச்சுட்டேன். இதுக்கு மேலே ஊட்ட கொட்டி விட்டு தண்ணி ஊற்றிட்டு வேலைக்கு கிளம்புறது வேலை.
ஓகேம்மா.
வாங்க நம்ம வீட்டில் இன்னைக்கு புதினா சட்னி எல்லாம் சேர்ந்து சாப்பிடலாம். சாரி, கொத்தமல்லி சட்னி. வாங்க நம்ம சேர்ந்து சாப்பிடலாம்.
ஸோ இந்த வீடியோ வந்து முழுசா பார்த்துருப்பீங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கு நம்புறேன். அப்படி பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. யாருக்காச்சும் வீடு பார்த்துட்டு இருக்கிறவங்க இருந்தீங்கன்னா கண்டிப்பா நம்ம இன்ஸ்டாகிராம் பேஜுக்கு ஃபாலோ மெசேஜ் பண்ணுங்க, நான் உங்களுக்கு ரெஸ்பான்ஸ் பண்றேன். Okay, tata, bye bye, see you.
வீடு வேணும் பாருங்க, வசந்தா மாளிகை யாருக்காக?
உங்களுக்காக தான்.
உங்களுக்காக, எனக்காக கட்டினேன். இப்போ வந்து உங்களுக்காக வந்து நீங்க பாருங்க. வீடு சூப்பரா இருக்கும்.
ஓகே.
உங்களுக்கு வீடியோ நம்ம போட்டுக்கிறோம், பார்த்துருப்பீங்க. அப்படி பார்க்காதீங்க, நேர்ல வந்து பாருங்க.